செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே பேசும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் உடல் பருமனை குறைக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தியதற்கு உணவியல் நிபுணர்களின் கருத்துக்கள், புலிகள் கணக்கெடுப்பு குறித்து களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் அவரது பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே பேசும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் உடல் பருமனை குறைக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தியதற்கு உணவியல் நிபுணர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து உணவியல் நிபுணர்கள் பேசுகையில்,
நான் உணவியல் நிபுணர் வைஷ்ணவி. நம்ம பிரதமர் இந்தியாவுல சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருக்கும் ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அதிகரிச்சுட்டே வருதுன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு. ஆஸ் அ டயட்டிஷியனா அவருக்கு நான் மிகப்பெரிய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இதனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா, நீரிழிவு நோய், இதய நோய், உயர் ரத்த அழுத்தம், மூட்டு வலி, மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்படுது. இது எல்லாத்தையும் நம்ம எப்படி கட்டுப்படுத்திக்கலாம் அப்படின்னா, எண்ணெயை பயன்படுத்துறதை குறைச்சிக்கலாம். அதே மாதிரி சர்க்கரையும் குறைந்த அளவுல யூஸ் பண்ணிக்கலாம். பொரித்த உணவு, ஸ்நாக்ஸ், சிப்ஸ் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தூக்கம் ரொம்ப முக்கியம். ஒரு 6ல இருந்து 8 மணி நேரம் தூக்கம் கண்டிப்பா இருக்கணும். உடற்பயிற்சியும் ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் நம்ம ஆரோக்கியமான முறையில ஃபிட் இந்தியா ஹிட் ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துப்போம்.
This is Dr. Bhanupriya, nutrition consultant, talking about the alarming rates of obesity in younger generation, which is causing the health consequences and powering the quality of life. But in action, it's something we can change. In raising the awareness about obesity is inspiring, and this supports the nation for a healthier lifestyle by adopting the traditional food practices, wise and right food choices, and engaging in daily physical activity. In Thirukkural, we have a saying, "Atral அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு," which means eating food with wisdom and portion control leads to healthier and longer life. Thanking our Prime Minister for this vision, creating a healthier nation ahead. Let's all take action and join this movement for healthier tomorrow.
நெல்லை மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் புலிகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. இதுகுறித்து முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் திரு இளையராஜா பேசுகையில்,
களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் களக்காடு, அம்பாசமுத்திரம் ரெண்டு கோட்டங்கள்லையும் எல்லா வருஷமும் பண்ற புலிகள் கணக்கெடுப்பு வந்து இப்போ தொடங்கி நடந்துட்டு இருக்குது. மொத்தம் 6 நாட்களாக இந்த கணக்கெடுப்பு நடந்துட்டு இருக்குது. இதில் புலிகள் மட்டும் இல்லாமல் புலிகளுக்கான இரைக்கு சொல்லக்கூடிய அந்த ப்ரே பேசிஸையும் வந்து கணக்கெடுக்கிறதுக்காக, அப்புறம் புலிகள் வாழக்கூடிய இந்த ஹேபிடட் என்ன ஹெல்த்தியாக இருக்குன்றதையும் செக் பண்ணுறதுக்கு இந்த 6 நாட்கள் வந்து ஃபீல்டு ஸ்டாஃப் வந்து கணக்கெடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து 34 பீட் இருக்குது. மொத்தம் 600 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாங்கிறது. இந்த 34 பீட்டை வந்து எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு இப்போ 34 டீமாக பிரிஞ்சு 6 நாட்கள் கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. இது வந்துட்டு 21ஆம் தேதியிலிருந்து தடை ஆரம்பிக்கும். அதுல வந்து 6-7 நாட்கள் இந்த சென்சஸ் நடக்கிற காலம் முழுவதுமே வந்துட்டு இப்போ நமக்கு வந்துட்டு சுற்றுலா பயணிகள் நம்ம வனத்துறை பகுதிக்கு வர்றது வந்துட்டு அகஸ்தியர் அருவி, சொரிமுத்தையனார் கோயில் வர்றாங்க, அப்புறம் மணிமுத்தாறு வர்றாங்க. இந்த 3 இடங்களுக்கும் வந்து இந்த சென்சஸ் முடிக்கிற வரைக்கும் நம்ம தடை விதிச்சிருக்கிறோம். சென்சஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வழக்கம் போல எந்த பிரச்சனை இல்லாமல் பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவாங்க. நம்ம களக்காடு முன்னோடி காப்பகத்தில் வந்து 16 புலிகள் இருக்குது நமக்கு. இந்த ஆண்டு வந்து டேட்டா வந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த எண்ணிக்கை என்னன்னு தெரியும். இந்த கணக்கெடுப்போட டேட்டா வந்துட்டு ப்ராசஸிங் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து வைல்ட் லைஃப் இன்ஸ்டியூட் ஆஃப் இந்தியாவுக்கும் நேஷனல் டைகர் கன்சர்வேஷன் அத்தாரிட்டிக்கும் போயிடும். அனலிஸ் வந்து அவங்க தான் பண்ணுவாங்க. அனலிஸ் அவங்க பண்ணிட்டு அவங்க வந்து த்ரூ அவுட் இந்தியாவுக்கு வந்து டேட்டாவை ரிலீஸ் பண்ணுவாங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணம் வழங்குவதற்கான முன்பதிவு சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து எமது விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வரும் 26ஆம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள் அளவீடு செய்யும் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. இதில் 3 சக்கர வண்டி, சிறப்பு நாற்காலி, காதொலி கருவி, ஊன்றுகோல், மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான உபகரணங்கள், நவீன கைபேசி, டேப்லெட், மோட்டார் பொருத்திய வண்டி, செயற்கை கை கால்கள் போன்ற உபகரணங்கள் வழங்குவதற்கான அளவீடுகள் எடுக்கப்படுகின்றன. இந்த சிறப்பு முகாம் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. இதில் 40% பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அதற்கான தேசிய அடையாள அட்டை மற்றும் ஆதார் அட்டை ஆகியவற்றை காண்பித்து பதிவு செய்து பயன்பெறுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. சேலத்தில் நடந்த நாட்டிய நிகழ்ச்சி குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
ஆடல் கலைக்கு அரசனாக குருவாக சிவபெருமான் திகழ்கிறார். சிறப்பு வாய்ந்த சிவராத்திரி விழா இன்னும் ஒரு சில தினங்களில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சேலம் பரதநாட்டிய ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் சிறப்பு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஆனந்த தாண்டவம், சத்திய தாண்டவம், காளிகா தாண்டவம், ஊர்ந்த தாண்டவம், திரிபுர தாண்டவம், சம்ஹார தாண்டவம், கௌரி தாண்டவம் என சிவபெருமானின் தாண்டவங்களை விளக்கிடும் வகையில் இசைக்கப்பட்ட பாடல்களுக்கு சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர்கள் நூற்றுக்கணக்கானோர் நடனமாடி தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மேலும் காவடி சிந்து, தமிழிசை பாடல்கள், குரத்தி நடனம், பரதம், கீர்த்தனை, தில்லானா, சப்தம் மற்றும் மயில் நடனம் உள்ளிட்ட பல்வேறு பொருண்மைகளின் அடிப்படையில் நிகழ்த்தப்பட்ட நாட்டியங்கள் காண்போர் கண்களுக்கும் மனதிற்கும் விருந்தளிக்கும் வகையில் அமைந்திருந்தன. சிவனின் பெருமைகளை அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாக இந்நிகழ்வு நடத்தப்பட்டதாக கூறுகிறார் சேலம் பரதநாட்டிய ஆசிரியர்கள் சங்கத்தின் தலைவர் திருமதி லதா மாணிக்கம்.
சிவனோட தாண்டவங்கள் 108ன்னு ஆகம வேதங்கள் சொல்லுது. இன்னைக்கு ஆடக்கூடிய அத்தனை குழந்தைகளும் சிவனோட கீர்த்தனை, கிருத்திகள், பதம் இதெல்லாம் தான் ஆடி சிவனை பெருமைப்படுத்துறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு நாட்டியத்தோட உன்னதத்தையும் நாங்கள் சொல்லி கொடுத்து, மகா சிவராத்திரியோட நாளோட முக்கியத்தையும் சொல்லி கொடுத்து, இந்த நடனக்கலை பல குழந்தைகளையும் சென்று அடைய வேண்டும்.
நாட்டியக்கலை மீதான ஆர்வம் அனைத்து துறையினருக்கும் பொதுவானதாக உள்ளது. மகளை நாட்டியம் பயில சேர்த்த நிலையில் ஆர்வம் அதிகரித்ததால் தற்போது தானும் சேர்ந்து நாட்டியம் பயில்வதாக கூறுகிறார் மகப்பேறு மருத்துவர் திருமதி அனுஷா.
டாக்டர் அனுஷா, நான் ஒரு மகப்பேறு மருத்துவர். இது என்னோட பொண்ணு அனன்யா. நான் என் பொண்ணை வந்து நாட்டிய பள்ளியில் வந்து சேர்த்த வரும்போது எனக்கும் ஆசை ஏற்பட்டது நாட்டியம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு என்னோட ஆசையை வெளிப்படுத்தினேன். இந்த வயசுலையும் கற்றுக்கலான்னு சொன்னாங்க லதா மேம். ஸோ நானும் இப்போ வந்து அவங்களோட சேர்ந்து 2 வருஷமாக பரதனம் பயின்றுட்டு வரேன். இந்த மகாசிவராத்திரி நாளில் குழந்தையோட சேர்ந்து இங்கே டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னுடைய வேலை பளு எல்லாம் இருந்தாலும் நாட்டியம் கற்றுக்கிறதுக்காக குறிப்பிட்ட நேரம் என்னால் ஒதுக்க முடியுது. இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கிறதுனால என்னோட வேலை இன்னும் சுறுசுறுப்பாக என்னால் செயல்பட முடியுது.
சிவராத்திரியை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் குவிந்த நூற்றுக்கணக்கான கலைஞர்களின் திறமை காரணமாக அந்த இடமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. பக்கவாத்தியம், குரலிசையுடன் நாட்டியமும் இணைந்து நடத்திய சங்கமத்தால் அந்த இடமே சங்கீதத்தால் நிறைந்திருந்தது என்றால் அது மிகையல்ல.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் விவசாயத்துறை வேகமாக வளர்ச்சியடைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் தொடங்கப்பட்டு 6 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி விவசாய பெருமக்களுக்கு தமது எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இதுவரை 3.5 லட்சம் கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்திட்டம் மூலம் லட்சக்கணக்கான சிறு விவசாயிகளுக்கு சந்தை வசதி ஏற்படுத்தித் தரப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். PM Kisan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு 19வது தவணையாக இன்று 22,000 கோடி ரூபாயை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செலுத்தியதை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் 10,000வது உழவர் உற்பத்தியாளர் அமைப்பை பிரதமர் தொடங்கி வைத்ததையும் இதன் மூலம் சிறு குறு விவசாயிகளின் வாழ்க்கைத் தரம் மேம்பட்டுள்ளதாகவும் உரம் மற்றும் விதைகளின் தேவையை பூர்த்தி செய்ய கடன் பெற தேவையில்லை என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டுள்ளார். உலக முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டினை பிரதமர் திரு நரேந்திர மோடி போபாலில் இன்று தொடங்கி வைத்தார். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள பிரதமர், உலக நாடுகள், பெருநிறுவனங்கள், பொருளாதார நிபுணர்கள் மற்றும் சாமானியர்கள் இந்தியாவிடம் நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் தொழில்நுட்பம், ஜவுளி மற்றும் சுற்றுலாத் துறைகளில் கோடிக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இன்று சுதந்திர தினத்தை கொண்டாடும் எஸ்டோனியா அரசு மற்றும் அந்நாட்டு மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள அவர், இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பு மேலும் வலுப்பெற நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.